செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட கேளம்பாக்கம் ஊராட்சியில் அன்னை சமுதாய நலக்கூடத்தில் செட்டிநாடு மருத்துவமனையில் தனிநபர் இலவச காப்பீடு திட்ட பதிவு முகாம் கேளம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவர் ராணி எல்லப்பன் தலைமையில் நடைபெற்றது. இதில் திருப்போரூர் சட்டமன்ற தொகுதி திமுக தலைவர் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் எக்ஸ்பிரஸ் எல்லப்பன் நேரில் சென்று பார்வையிட்டார். இதனைத் தொடர்ந்து துணைத் தலைவர் பாஸ்கர், வார்டு உறுப்பினர்கள் மற்றும் கேளம்பாக்கம் திமுக கிளை செயலாளர் அசுந்தன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
கேளம்பாக்கம் ஊராட்சி மன்றத்திலேருந்து வினோதினி, என் பேர் வந்து வினோதினி. இங்கே வந்து இங்கே முகாம் நடக்குது. தலைவரால், இந்த ஊர் தலைவரால் முகாம் நடக்குது. செட்டிநாடு ஹாஸ்பிட்டல் ப்ளஸ் வந்து அஞ்சு லட்ச ரூபா காப்பீட்டு முகாமும் நடக்குது இங்கே. இது இதனால் என்ன நான் பயனடைஞ்சிருக்கேன்னா, நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன். இப்போ நான் வெளியில் டெலிவரின்னு நான் பார்க்கணுன்னா எப்படியும் வந்து நார்மல் டெலிவரின்னும் போது எப்படியும் நாற்பதுலேருந்து ஐம்பது ஆகும். அதே மாதிரி ஆப்ரேஷனுன்னு பார்க்கும்போது கண்டிப்பாக ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலேயே ஆகும். இந்த காப்பீட்டுனால, காப்பீட்டு ப்ளஸ் செட்டிநாடு இதுவால் எனக்கு வந்து ஃப்ரீயாகவே வந்து நான் டெலிவரி அங்கே வந்து பார்த்துக்கலாம். முகாம் வந்து ரெண்டு நாளாக நடந்துட்டுருக்கு, நேற்றும் இன்றைக்கும். இதனால் வந்து நிறைய பேர் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. இன்னமும் வந்து இது நிறைய இடத்துல நடந்தால் வந்து நிறைய பேர் வந்து இதனால் பயனடைவாங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஊர் தலைவர்கிட்ட இன்னும் தெரியாதவங்க கிட்ட தெரியப்படுத்தி இந்த முகாம் வந்து எல்லார்கிட்டயும் போய் சேரணும்னு நான் கேட்குறேன்.